நிறைந்த அவர்களுடைய மீதும் குறிப்பாக இந்த ஜம்மான் நம் அனைவர் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹாவின் நல்லவள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக மனித வாழ்க்கையில் ஆண் என்றும் பெண் என்றும் இருவேறு கூறுகளை படைத்த இறைவன் ஆணும் பெண்ணும் சேர்த்து வாழ வேண்டும் என்கிற நியதியை அல்லாஹுமே ஏற்பாடு செய்து அவனே ஜோடி சேர்த்து வைத்து உலகத்தில் ஒரு குறிப்பிட்ட பருவத்தை கடக்கிற போது ஒரு ஆண் பெண் துறையோடு வாழ வேண்டும் ஒரு பெண் ஆண் துறையோடு வாழ வேண்டும் என்கிற நியதியை மனித குலத்தில் அல்லாஹ் ஏற்படுத்தினான் அல் ஆண் ஆடவர்களை பார்த்து பேசுகிறது மனம் விரும்பிய பெண்களை நீங்கள் மனம் வாழுங்கள் உங்களுக்கு பிடித்தமான பெண்களை நிக்காக செய்து கொண்டு வாழுங்கள் என்று குரான் அடிப்படையில் நிகா நபிகளாரின் வழி நிகா எல்லா நபிமார்களின் வழி நிகா மனித குலத்தின் இயற்கையான தேட்டம் எனவேதான் நிக்காகவுக்குள்ளே வந்து வாழுவது நிக்காகுவை ஏற்று வாழுவது முஸ்லிம்களுக்கு பெரிய சுண்ணத்தாக இருக்கிறது கணவர்களாய் வாழுகிற ஆடவர்களை பார்த்து மனைவிகளாய் வாழுகிற பெண்டர்களை நோக்கி திருக்குர்ஹான் பேசுகிற அழகான வார்த்தை வார்த்தைகள் திருக்குறின் இல்லற வாழ்வியலின் சுருக்கத்தை பேசிவிடும் கணவன் மனைவியாக இருப்பவர்கள் நல்ல முறையிலே வாழுங்கள் ஒருவேளை முடியாது என்று வந்துவிட்டால் அழகிய முறையில் பிரிந்து விடுங்கள் இந்த ரெண்டு நியதிகளை முன்னாலே வைத்து அதில் முதலில் அல்லாஹு சேர்ந்து வாழ்வதை வலியுறுத்துகிறார் நல்ல முறையில சேர்ந்து வாழுங்கள் சேர்ந்து வாழுவதற்கு வாய்ப்பே இல்லை என்கிற போது பல்வேறு பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னால் சமாதான பேச்சுகளுக்கு பின்னால் உறவுகளின் பஞ்சாயத்துகளுக்கு பின்னால் இதற்கு பிறகும் சேர்ந்து வாழ முடியாது என்ற ஒரு சூழல் இல்வாழ்க்கையில ஏற்படுமானால் அழகிய முறையில் பிரிந்து விடலாம் பார்க்கம் இந்த ரெண்டிற்கும் அனுமதி அளித்திருக்கிறது ஆனாலும் சேர்த்து வாழுவதை வலியுறுத்துகிற வசனங்கள் தான் அதிகம் திருக்குறான் உலகத்தில் வேறு எந்த தலைப்பையும் பேசாத அளவுக்கு குடும்ப வாழ்க்கையை பேசுகிறது திருக்குறானின் வழி நெடுக குடும்பவியல் கூற்றுகள் ஒரு பெண்ணை மனைவியாய் தேர்வு செய்ய துவங்கியதிலே இருந்து அந்த பெண் கிளவியாகிற வரைக்குமான இல்வாழ்க்கையின் எல்லா நிலைகளை ஸ்டேஜுகளை பேசுகிறான் எனவே அதிகம் பேசப்பட்ட தலைப்பு என்பது குடும்பம் என்று சொல்லி அது மிக இல்லை சேர்த்து வாழ சொல்லுகிறது அதற்கு பின்னால் நபிகள் நாயகம் செல்லல்லாகோ செல்லம் என்கிற மனித வாழ்க்கையின் வழிகாட்டி குடும்பங்களோடு வாழ்ந்து பல வாழ்ந்து பல மக்களோடு வாழ்ந்து பல பேரன் பேத்திகளோடு வாழ்ந்து பல சம்பந்தங்கள் செய்து ஒரு குடும்ப தலைவருக்கான மாதிரியை அவர்களும் காட்டிவிட்டார்கள் ரெண்டு சொல்லுகிறது குர்ஆன் இவர்களெல்லாம் சொல்லுவது போல் இந்த குரானின் ஆயத்தெல்லாம் சொல்லுவது போல் சேர்ந்து வாழுங்கள் ஒருவேளை முடியாது ஒரு கட்டம் வரும் அப்படி வருகிற போது வாழ்க்கையிலேயே இனிமேல் அவனுக்கு எந்த பிடிப்பும் வெறுத்து போய் அவன் வாழ வேண்டாம் அவன் அழகிய முறையிலே பிரியலாம் அந்த பெண்ணுக்கு பிரியும் வாய்ப்புண்டு அந்த ஆணுக்கும் பிரியும் வாய்ப்புண்டு விவாகரத்து செய்து இவன் பிரிவான் விவாக விளக்கு கேட்டு அவள் பிரிவாள் இருவருக்கும் பிரிவதற்கான சூழலை தருகிறது குரான் காரணம் அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை இப்படியே இவனோடு அல்லது இவளோடு காலமெல்லாம் கிடக்க வேண்டியதுதான் என்று எந்த சுக துக்கங்கள் இல்லாமல் வேடு பள்ளங்கள் இல்லாமல் வாழ்க்கை வெறுத்து போய் வாழாமல் அவர்களுக்கும் பிரிந்து கொள்ள அனுமதியை தருகிறது ஆனாலும் பிரிவதற்கு முன் நிறைய யோசிக்க வேண்டும் நிறைய பேச்சு நடத்தப்பட வேண்டும் நிறைய ஆலோசனை செய்யப்பட வேண்டும் இருதரப்பு பஞ்சாயத்துகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் இதற்கெல்லாம் பிறகுதான் தலாக்கிற்கு போக வேண்டும் ஏனெனில் நிக்காகை பற்றிய குரான் வசனம் அதை சொல்லுகிற போது ரெண்டு விதமான வார்த்தைகள் அல்லாஹ் கையாளுகிறார் எப்படி பிரிவார்கள் சிலர் சிலரோடு இணைந்து விட்டீர்களே ஒருவர் மற்றவரோடு சேர்ந்தாயிற்று இதற்கு பிறகு ஏன் யோசிக்கிறீர்கள் உறுதி ஒப்பந்தம் திருமணம் திருமணம் லேசாக ஏதோ அக்குத் என்று சொல்லப்படுகிற லேசான கொடுக்கல் வாங்கல் ஒப்பந்தம் போல் அல்ல ஒரு குறுகிய காலத்திற்கான அக்ரிமெண்ட் சைனிங் அல்ல அது அது ஒரு ஒரு மீசா கதி உறுதி வாய்ந்த ஒப்பந்தம் அதை அவ்வளவு சீக்கிரம் பிரித்து விட வேண்டாம் பிரிவதற்கு போவதற்கு முன்னால் பிரியக்கூடிய எண்ணம் உள்ளவர்களை பார்த்து சரியத்தை நிறைய பேசுகிற இதை சொல்லுவதற்கு காரணம் இப்போதெல்லாம் தலாக் சர்வ சாதாரணம் ஆகிவிட்டது தமிழ் முஸ்லிம்களில் தமிழகத்தில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் எங்கோ ஒரு ஜமாத்தில் எங்கோ ஒரு பஞ்சாயத்தில் தலாக் நடந்து கொண்டே இருக்கிறது இன்றைய சூழல் அப்படி தினந்தோறும் நிக்காக நடக்கிறதோ இல்லையோ தினந்தோறும் தலாக் நடந்து கொண்டே இருக்கிறது அதிலேயும் சமீப மிகவும் குறுகிய வயதுடையவர்கள் இருபது இருபத்தைந்து வயதுடையவர்கள் பிரிந்து போய் நிறைய பேர் மனைவி இல்லாமல் வாழுவதும் நிறைய பேர் கணவன் இல்லாமல் காலத்தை கடத்துவதும் சமீப காலங்களில் பெருகி இருக்கிறது இந்த முஸ்லிம் முன்னெப்போதும் காணாத அளவுக்கு வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு தலாக்கையும் விவாக விளக்குகளையும் இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் நீங்கள் நாடு முழுக்க போய் எல்லா மசிதுகளை எல்லா ஜமாத்துகளை எல்லா ஷரியத் கவுன்சில்களை குடும்ப நல நீதிமன்றங்களை எங்கு போய் பார்த்தாலும் விண்ணப்பம் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது எக்கச்சக்கமாக எச்சரிக்கிறது என்றே சொன்னாலும் தலாக்கு நிகழும் விளையாட்டுக்கு சொன்னாலும் தலாக்கு நிகழும் நான் தமாசுக்கு சொன்னேன் தலாக்கு நடந்துவிட்டது வேண்டும் என்று சொன்னாலும் தான் வினை இல்லாமல் விளையாட்டுக்காக சொன்னாலும் அது வினைதான் நமக்கெல்லாம் தெரியும் எதுவெல்லாம் உலகத்தில் ஹராமோ எதுவெல்லாம் விளக்கப்பட்டதோ அதில் அல்லாஹுவின் கோபம் இருக்கும் ஆனால் உலகத்திலேயே ஒரு ஹலாலில் அல்லாஹுவின் கோபம் இருக்கிறது என்றால் அது தலாக்களை மட்டும்தான் மிக நாயகம் செல்லந்தாலும் சிலம் சொல்வார்கள் ஹலாலில் ஆண்டவனுக்கு கோபமானது ஹலால் எப்படி கோபமாக முடியும் ஹராம்தானே அல்லாஹிற்கு கோபமாக முடியும் இல்லை ஒரே ஒரு ஹலால் இருக்கிறது அது ஹலால் சந்தர்ப்பங்களில் அனுமதிக்கப்படுகிறது ஆனாலும் அல்லாஹவிற்கு கோபமானது தலாக்கு குறித்த சரியத்து கூறுகிற எச்சரிக்கைகள் இவைகளாம் உச்சகட்டமாக ரஹ்மானுடைய அரிசி ஒவ்வொரு தலாக்கின் போதும் ஆடுகிறது என்றார்கள் நாயகம் செல்லாத செல்வம் ரஹ்மான் ரஹ்மானுடைய ரமான் ஆட்டம் காணுகிறது மண்ணிலே ஒரு குடும்பம் விவாகரத்தை நோக்கி நகருகிற போது யாரோ ஒரு நபி தோழர் வந்து சபையிலே சொன்னார் தகாத முறையில் அவள் தலாக்கு விட்டு விட்டார் ஒரு நபரை சொல்லி அவர் தகாத முறையில் தலாக்கு விட்டு விட்டார் கோபப்பட்ட பெருமானார் செல்லாதி செல்லம் முகம் கண்ணமல்லாமல் சிவந்து போனது என்று அதிசயம் வருகிறது

தலாக்கை சர்வசாதாரணமாய் பயன்படுத்த துவங்கிய போது சொன்ன இந்த உம்மத்தில் ஒரு காலத்தில் தலாக்கு கெட்ட வார்த்தையாக இருந்தது கெட்ட வார்த்தையாக இருந்தது வீடுகளிலே கூட அதிகமாக தலாக் என்று பேச மாட்டார்கள் அவரு அவன் அந்த சொல்லு சொல்லிட்டான் ஆமா மனைவிட்ட என்று சொல்லுவார்கள் அந்த சொல் என்றால் தலாக்கை தான் சங்கேதமாய் குறிப்பிடுகிறார்கள் அவன் மனைவியை பார்த்து அந்த சொல்லு சொல்லிட்டான் தலாக் என்கிற வார்த்தையை வீடுகளிலே பிரயோகிப்பதை கூட அவ்வளவு சரியில்லாததாக கருதிய ஒரு சமூகத்தில் இன்றைக்கு எக்கச்சக்கமான தலாக்கு நாள்தோறும் வாரந்தோறும் மாதந்தோறும் என்று பெருகிக் கொண்டே வருவது பெரிய அவலம் அந்த கெட்ட வார்த்தையாக இருந்த காலம் எல்லாம் இன்றைக்கு போய்விட்டது கணவனை பார்த்து அவன் தலாக்கம் விடாமல் இருப்பதற்கு நிறைய பேசுகிறது மார்க்கம் மனைவியை பார்த்து அவள் ஹுலா போன்ற விவாக விளக்கிற்கு போய்விடக் கூடாது என்பதற்கு அவளை பார்த்து நிறைய பேசுகிறது மார்க்கம் கணவனை பார்த்து சொல்லுகிறது உபதேசம் செய் அவள் அடங்க மறுக்கிறாள் படுக்கையை விட்டு பிரித்து அடங்க மறுக்கிறாள் தேவைப்பட்டால் ரெண்டு அடி போடு அடங்க மறுக்கிறாள் இருதரப்பு பஞ்சாயத்திற்கு ஏற்பாடு செய் அவள் அதற்கும் அடங்க மறுக்கிறாள் தயவு செய்து பிரிந்து விடாது இன்கரிக மின் கஹுனுகன் ரதிய ஆகர் அவளிடம் இருக்கிற ஒரு குணம் உனக்கு பிடிக்காமல் போனாலும் அவளிடம் இருக்கிற இன்னொரு நல்லது உனக்கு பிடிக்கும் பிரபுலாலுமீன் எல்லாத்துகிட்டையுமே முழுக்க நல்லதையும் வைக்கவில்லை எல்லாத்துகிட்டேயும் முழுதும் கெட்டதும் வைக்கவில்லை தொண்ணூறு நன்மைகளை உடையவரிடம் பத்து தீமை இருக்கலாம் தொண்ணூறு தீமை உள்ளவனிடம் பத்து நன்மையும் இருக்கலாம் இன்கரிக மின் ஒன்று பிடிக்காமல் போனால் வேறொன்றிலே பொருந்திக்கொள்ளலாம் அதனால் தலாக் முடிவுக்கு போக வேண்டாம் இருதரப்பு பஞ்சாயத்திற்கு ஏற்பாடு செய்ன்புறத்தில் இருந்து ஒரு நீதமானவர்கள் அவரட்டும் இந்த பெண்ணின் தரப்பில இருந்து அமரட்டும் அவர்கள் இருந்து பேசட்டும் இவர்கள் சேர்த்து அல்லாஹுக்கு செய்வான் இதுவெல்லாம் குரானில் என்கிற வார்த்தை ஒரு ஆடவனின் வாயிலிருந்து வந்துவிட வேண்டாம் ஒரு குலா என்கிற வார்த்தை பெண்ணின் வாயிலிருந்து வந்துவிட வேண்டாம் என்பதற்காக மீண்டும் மீண்டும் மார்க்கம் வலியுறுத்தி சொல்லுகிற ஆணை பார்த்து பேசுகிற செய்தி பெண்ணை பார்த்தும் நிறைய சொல்லுகிறார் ஐயும் அம்ரத்தின் எந்த பெண் சாலத்து சௌஜஹா தலாக்கா திகை திபின் காரணம் காரணமில்லாமல் தனது கணவனிடம் தன்னை விடுவிக்குமாறு ஒரு பெண் கேட்டால் ஹராபுன் அடைகாரா என துஞ்சன்னா சொர்க்கத்தின் வாடை கூட அவள் மீது ஹராமாகிவிடும் சொர்க்கத்தின் வாடை கூட ஹராமாகிவிடும் காரணம் இல்லாமல் தலாக்கு கேட்டு பெறுபவள் நரகவாசி என்பது இந்த அதிசனுடைய வாக்கியம் தயவு செய்து பிரிந்து விட வேண்டாம் என்று சொல்ல வருகிற வேறு வேறு வாசகங்கள் இவைகள் எல்லாம் ஒருவேளை கணவனிடம் கொஞ்சம் சகித்து கொள்ள வேண்டியது இருக்கிறது அவனிடமிருந்து சில அசௌகரியங்கள் பொருளாதார பற்றாக்குறைகள் உடல் ரீதியாக சின்னஞ்சிறிய குறைபாடுகள் குழந்தை வளர்ப்பில் அவள் எதிர்கொள்ளுகிற சவால்கள் ஒரு கூட்டு குடும்பத்தில் அவள் சந்திக்கிற சில பிரச்சனைகள் இதோடு சேர்ந்து ஒரு மருமகள் அல்லது ஒரு மகள் ஒரு குடும்பத்தில் அவள் வாழுகிறாள் சகித்துக் கொள்ளுகிறாள் நபிமொழிகள் அவளுக்கு சான்று பகருகிறதுக்கு கீழே மனைவியாக இருந்த ஆசியா அம்மாவின் கூலி குடும்ப கஷ்டங்களை சகித்துக் கொள்ளுகிற பெண்ணுக்கு உண்டு என்று பேசுகிறது நபிமொழிகள் ஆசியா அம்மையார் ஒரு கொடுங்கோலனுக்கு கீழே மனைவி தன்னை கடவுள் என்று சொல்லுகிற ஒருவனுக்கு மனைவியாக அல்லாஹ் ஒருவன் தான் கடவுள் என்று பேசுகிற மனைவி ஒரு வீட்டில் எப்படி வாழ முடியும் சாதாரணமா கணவன் எந்த கட்சியில் இருக்கானோ அந்த கட்சிக்கு மனைவி பேச முடியாது ஆனால் கடவுள் அல்லாகு ஒருவன் என்று சொல்லுகிற மனைவி நான் கடவுள் என்று சொல்லுகிற கணவன் என்னென்ன கொடுமை எல்லாம் அம்மையார் பிரான்ற கொடுங்கோலனுக்கு கீழே அனுபவித்தார்களோ அந்த நன்மை எல்லாம் கஷ்டப்படுத்துகிற கொடுமைப்படுத்துகிற சில சகிப்புத்தன்மைகளோடு வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிற பெண்ணுக்கு அந்த கூலி உண்டு என்று பேசுகிறது இஸ்லாமிய சரியர் முதல்ல எல்லாம் தலாக் என்பது நிறைய பஞ்சாயத்து எல்லாம் நடக்கும் பேச்சுவார்த்தை எல்லாம் நடக்கும் அதுக்கப்புறம் தான் முடிவுக்கே வருவாங்க இப்பெல்லாம் சாதாரணமாக பேசி முடித்துக் கொள்ளுகிறார்கள் கேட்டா எங்களுக்குள்ள மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் எங்களுக்குள்ள நாங்க புரிந்துணர்வோடு தலாக் கொடுக்கிறோம் என்ன புரிந்துணர்வுன்னு தெரியல தலாக் என்பது ரெண்டு பேரும் டேபிள்ல உட்கார்ந்து பேசி முடிவு பண்ற விஷயம் அல்ல குரானின் வழிநடுகளும் அதற்கு நிபந்தனைகள் இருக்கிறது ரெண்டு தரப்பு உறவுகள் அமர்ந்து பேச வேண்டும்னு இருக்கு அதுல இருவருடைய குறைகளும் அந்த பஞ்சாயத்திலே சொல்லப்படலாம்னு வருது சாப்பாட்டு பிரச்சனையில இருந்து கட்டில் பிரச்சனை வரைக்கும் எல்லாருமே பஞ்சாயத்துல வைத்து அலசப்பட்டு அந்த பஞ்சாயத்தை இவங்க இனிமேல் சேர முடிவுக்கு வருமானால் அப்போதுதான் தெலாக்கனுடைய வழிகளை பேசுகிறது எந்த சிட்டிங் இல்ல எந்த பஞ்சாயத்தும் இல்ல மொஹாகமா சரியத் கவுன்சில் ஒண்ணுமே இல்ல இவர்களாக அமர்ந்து ஜாலியா காபி சாப்பிட்டு பேசிக்கிறாங்க வர்ற மாசம் பிரிஞ்சிடலாம் சர்வ சாதாரணமாக அண்டர்ஸ்டாண்டிங் தலாக்கு என்று இதற்கு பெயர் சொல்லி கொண்டு நாங்கள் புரிந்து ரெண்டு பேரும் மனசு புரிஞ்சு நாங்களா விலகிறோம் என்று விலகி விலகிக்கொள்ளுகிற சமீபகாதத்தினுடைய தலாக்குகள் நடக்கிற தலாக்குகள் அதிகமா பார்த்தா உப்பு சப்பு இல்லாத காரணம் தலாக்கிற்கு தகுதியாக சரியத்து எதை கருதுமோ அந்த மாதிரி காரணங்கள் எதுவுமே இல்லாம இருபது முப்பது வயசுக்குள்ள விளைவு என்ன தெரியுமா அடுத்த திருமணத்தை நோக்கி நகர்ந்துட்டாலும் பிரச்சனை இல்லை நாட்டில் இப்ப தலாக்குகள் அதிகமாகுவதை ஒட்டி சிங்கிள் பேரண்ட்டுகள் நிறைய உருவாகி விட்டார்கள் எக்கச்சக்கமான குழந்தைகள் தகப்பனார் இல்ல தாயார் மட்டும் இருக்காங்க அவங்க கூட வளர்ந்துட்டு இருக்கு அல்லது தாயார் இல்ல தகப்பனார் கூட வளர்ந்துட்டு இருக்கு சிங்கிள் பேரண்ட்டுகளுடைய எண்ணிக்கை சமீப காலங்களில் நம்முடைய தமிழ் முஸ்லிம் சமுதாயத்தில் அதிகமாக இருக்கிறது ரொம்ப பரிதாபமான விஷயம் இது சிங்கிள் பேரண்ட் நமக்கு என்ன அந்த ஆளு கூட தான் வாழணும்னு என்ன அவசியம் நம்மளும் சம்பாதிக்கிறோம் நமக்கும் சொத்து இருக்குது நான் ஒத்த காலில் என்னோட சொந்த காலில் நான் நிற்பேன் என்று சொல்லுகிற பெண்கள் இருக்கிறார்கள் அவள் இருக்கணும்னு அவசியம் இல்லை என் குழந்தைகளை நானே வளர்த்துக்குவேன் நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கணவன் இருக்கிறார்கள் உங்களை எல்லாம் தாண்டி அதிகம் வருத்தத்திற்கும் அதிகம் பாதிப்பிற்கும் உள்ளாகுவது அந்த குழந்தைகள் எனக்கு தகப்பனார் இல்லைன்னு சொல்லுகிற போது ஏற்படுகிற குழந்தையின் வழி நம்மாலே வார்த்தைகளில் அதை உணர முடியாது எனக்கு தாயார் இல்ல எங்க அம்மா கிடையாது என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு ஆணுடைய வழி நம்மளை புரிந்து கொள்ள முடியாது இதுல எத்தீமாகி இருப்பது குழந்தைகள்தான் அதாவது தாய் தந்தை உயிரோடு இருந்தும் எத்தீம் உலகத்தில் நடமாடுகிற ஒரு சூழ்நிலையை குழந்தைகளுக்கு தலாக்கின் மூலம் ஏற்படுத்துகிறார்கள் அதனால் தான் அந்த கட்டத்திற்கு போக வேண்டாம் நிறைய பேச வேண்டும் நிறைய அமர்வுகள் வேண்டும் விவாதிக்கப்பட வேண்டும் ஆலோசனைகள் செய்யப்பட வேண்டும் இந்த உலகத்துல வாழ்றதுக்கு வேற வழியே இல்லை என்கிற போது பிரியலாம் ஒரு சுகர் பேஷண்ட் உடம்புல புண்ணு கையிலையோ காலிலேயோ எங்காவது புண்ணு மருத்துவம் பார்க்க வேண்டும் மருத்துவ மாத்திரை சாப்பிட வேண்டும் டாக்டர்கிட்ட காமிக்கணும் ஏதாவது அயின்மெண்ட் கணிப்பு அது இது எல்லாம் செய்ய வேண்டும் பக்குவப்பட வேண்டும் உணவில பக்குவம் மருத்துவத்துல பக்குவம் எதுவுமே முடியல துண்டிச்சாகணும் இது எப்ப போறது உறுப்பு துண்டிப்பு என்பது அது கடைசி வைத்தியம் முடியவே முடியாது இனி விட்டா ஒத்துமொத்த கால் போய்விடும் உடல் போய்விடும் உயிர் போய்விடும் அபாயம் எனவே நீங்கள் காலை எடுத்து விடுங்கள் என்கிற போதுதான் கால் எடுக்க வேண்டுமே தவிர எந்த ட்ரீட்மெண்ட்டும் என்கிற வைத்தியகாரத்தனம் தான் தலாக்கு முடிவிலே தெரிகிறது ஆரம்பகட்ட மருத்துவங்கள் என்று இருக்கிறதே அதுவெல்லாம் இல்லாமல் உறுப்பை துண்டிப்பதற்கு முதலாவதாக போனால் பொதுவாகவே இந்த தலாக்குகளில் மீண்டும் மீண்டும் எதிரிகள் வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம் உண்மையாகி கொண்டு போகிறது அவங்க திரும்ப திரும்ப இஸ்லாத்தின் மீது வைக்கக்கூடிய தகாத ஒரு விமர்சனம் என்ன தெரியுமா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தலாக் சொன்னால் முடிஞ்சு போயிடும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல எந்த நேரம் வேணாலும் கேள்வி விட்டுருவாங்க எப்போ வேணாலும் சேர்ந்துருவாங்க ஒரு லெட்டர்ல முடிச்சிருவாங்க ஒரு முடிச்சிருவாங்க ஒரு முடிச்சிருவாங்க ஒரு மெயில் அனுப்பிச்சா ஆயிரும் அவ்வளவுதான் முடிஞ்சது அவங்களுக்கு இவ்வளவு தலாக்கை மிக மோசமாக முஸ்லிம் சமுதாயம் பயன்படுத்துகிறது என்று வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு காலப்போக்கில் பெருகி வரும் தலாக்குகளில் அது ஓரளவு உண்மைங்கிற மாதிரி மத்தவங்களுக்கு படுது ஆனால் இங்க நிபந்தனைகள் எக்கச்சக்கமா இருக்கு ஒரு நிக்காவுக்கு ஆயிரத்தி எட்டு மஷூரா பண்றவங்க ஒரு தலாக்குக்கு மஷூராவே பண்றது இல்லை தலாக்கு போய் வந்து யாராவது மார்க்காரர்கள்டோ அல்லது குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்கள்டையோ ஒக்காந்து எங்களுக்கு இப்படி பிரச்சனை இருக்கு நான் இப்படி செய்யட்டுமா நான் என்ன செய்யட்டும் எனக்கு வழி சொல்லுங்கள் என்ற ஆலோசனைகள் எதுவும் தலாக்குக்கு நடப்பதில்லை ஆனால் மார்க்கம் எவ்வளவு தூரம் சொல்லுகிறது தெரியுமா அல் அல் கிதுல் முஸ்லிஹு خير من الصدق ஒரு பொய் பேசி ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க முடியுமானால் அது சேர்ந்ததை எதை விட ஒரு உண்மை பேசி ரெண்டு பேரை பிரித்து வைப்பதை விட ஒரு விஷயம் உண்மை انا அந்த உண்மையை சொன்னா இந்த பொழுச கொண்ட அடி பிரிஞ்சு போய்るவாங்க அந்த உண்மையை சொல்றதா அல்லது ஒரு பொய்யே பேசினா ரெண்டு பேரும் சேந்துவாங்க அப்படி பேசி சேர்றதா உண்மை பேசி பிரித்து வைப்பதை விட பொய் பேசி சேர்த்து வைப்பது சிறந்தது என்கிற நியதி வரைக்கும் சரியத்து போவதற்கு காரணம் நல்ல குடும்பங்களில் தலாக்கு போன்ற குலா போன்ற கெட்ட வார்த்தைகள் எதுவும் நடந்துவிடக் கூடாது என்பதுதான் நாம் ஒரு ரெண்டு பெண்மணிகளை பார்க்கிறோம் சரியத்தில் நீங்கள் கவனிக்க வேண்டும் ஒரு பெண்மணி ஹவுலா என்ற அந்த அம்மாவுக்கு பெயர் எதேச்சையாக அவங்க கணவர் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டார் தலாக்குல ரெண்டு டைப் இருக்கு உங்களுக்கு தெரியும் நான் தலாக்கு சொல்லிவிட்டேன் தலாக் அப்படின்னு அந்த வார்த்தையை டைரக்டா சொல்றது ஒண்ணு வகை இன்னொன்னு இருக்கு நேரடியா சொல்லாம கொஞ்சம் ஏதாவது சங்கேத பாச சொல்றது நீ போயிரு உங்க கூட எனக்கு செட் ஆகாது நீ உங்க அம்மா வீட்டுக்கு போயிரு எனக்கும் உனக்கும் ஒத்து வராது நம்ம முடிச்சுக்கலாம் இந்த மாதிரி வார்த்தைகள் நம்ம முடிச்சுக்கலாங்க இதுக்குள்ள தலாக்கு கிடையாது ஆனா இந்த வார்த்தையை சொல்பவனிடம் உன் நீயத்து என்ன என்று சரியத்து கேட்கிறது உன் என்ன அம்மா நான் தலாக்கு நீயத்துலதான் முடிச்சுக்கலான்னு சொன்னேன் அப்ப தலாக் ஆயிடுச்சு அவனே இல்ல நான் அந்த அடிப்படையில சொல்லல நான் சும்மா முடிச்சுக்கலான்றது இந்த பிரச்சனைய தலாக்கு அடிப்படையில சொல்லல அப்ப நீ வாழ்ந்துக்கலான்னு சொல்லு சங்கேதமாக சொல்லப்படுகிற வார்த்தைகளில் சொன்னவனுடைய நீயத்து அவசியம் இது மார்க்கத்தினுடைய சட்டம் ஹவுலா என்கிற பெண்ணினுடைய கணவர் ரதியல்லா அந்த பெண்ணினுடைய கணவர் சங்கேதமா ஒரு வார்த்தை சொல்லிட்டார் அப்ப சட்டம் இறங்கல சரியத்தினுடைய சட்டம்ல சொன்னாங்க பிரிஞ்சிருங்க ரெண்டு பேரும் கணவன் இல்ல மனைவி இல்ல போய் முறையிடுது விவாதம் செய்து இல்ல என் கணவரை நான் பிரிய முடியாது நான் வாழ்ந்தாலும் எனக்கு அவர் பிரியமான கணவர் எங்களுக்குள்ள பெரிய சண்டை எல்லாம் இல்ல என்னுடைய எல்லா குழந்தைகளுக்கும் தான் தகப்பேன் அவரை விட்டுட்டு என்னால வாழ முடியாது இல்லம்மா எனக்கு சட்டத்துல இடம் இல்லை நான் அல்லாட்ட பேசுறேன் வந்து அல்லாட்ட முறையிடுகிறது செய்கிறது திரும்ப திரும்ப பேசுகிறது பணத்துல இருந்து வகி வருகிறது சேர்ந்து வாழலாம் இருபத்தி எட்டாவது ஒரு பேஜ் இந்த அம்மாவை பத்தி தான் வருது கவுலா ரதி அல்லா போட்டாங்க அங்கா ஏன் அல்லாஹ் குரான்ல ஒரு பேஜ் இந்த அம்மாவை வச்சிருக்கான்னு தெரியுமா ஒரு கணவனோடு சேர்ந்து வாழுவதில் ஒரு பெண்ணுக்கு புடிவாதம் வேண்டும் அந்த பிடிவாதம் யாரை எதிர்த்து வேண்டுமானாலும் நான் என் கணவரோட தான் வாழ்வேன் தோய் நெசூலை எதிர்த்து நிற்கிறது அதனால அதான் புறா வாக்கியமே இருபத்தி எட்டாவது வாக்கியம் எப்படி வரும் தெரியுமா துஜா தினு கசி சௌஜிஹா கதிசமி அல்லாஹு கவுலல் லதி துசு நபிய உங்களோட விவாதம் செய்யும் அந்த பெண்ணின் வார்த்தையை அல்லாஹ் கேட்கிறார் ஒன்று முறையிடுறதுன்னு சொல்லல செய்கிற பெண்ணை கேட்கிறான் அப்போ என் கணவரோடு தான் நான் வாழுவேன் என்கிற விஷயத்தில் ஒரு பெண்ணிற்கான பிடிவாதம் வேண்டும் இது அந்த பெண்ணுடைய வரலாறு இருக்கு இன்னொரு அம்மா பரீரா பேர் ரதி அஹ்வான் ஹா ஐஷா அம்மாவுக்கு அடிமை பெண்ணாக இருந்தவர்கள் கணவர் பேர் முகிஸ் கணவர் அவ்வளவு காதல் கணவர் அவர் அப்படி ஒரு லவ்வபிள் பர்சன் திரும்ப திரும்ப வாழணுங்கிறார் நம்ம முடியவே முடியாது உங்களோட வாழ மாட்டேங்குது ரெண்டு பெண்களுமே நமக்கு சீர்தூக்கி பார்க்க தேவை ஒன்னு கணவனோடு வாழுவேன் என்கிற பிடிவாதம் பிடிக்கிற பெண் இந்த கணவன் கூட வாழவே மாட்டேன்னு சொல்ற வரீகா செல்லா அல்ல செல்லம் அந்த பொண்ணுக்கு பின்னாடி கணவர் அழுதுகிட்டே ஓடுவார் அப்பாஸ் ரத்தி இல்லான்னு பார்த்து சொல்லுவாங்க எல்லா ஹதீஸ் இல்லையும் இருக்கு அப்பாஸ் இந்த முகேச பார்த்து ஆச்சரியமா இருக்குல்ல இந்த பரீராவுக்கு பின்னாடி அந்த பரீரா மேல உள்ள பாசத்துல அது தான் வாழ்வன்பி இப்படி போறானே அந்த கணவர் முகேஷ் ஆச்சரியமா இருக்கல உங்களுக்கு ஆச்சரியமா இல்லையா என்று அப்பா சொல்லானோ கேட்டாங்க ஒரு கட்டத்துல அவர் கணவர் அழுத அழுகையில கூப்பிட்டு நம்பி செல்லாண்டி செல்லாம அந்த மாட்ட பேசினாங்க பரீரா லவ் ராஜா தீஹி ஏமா கணவனை திரும்ப சேர்ந்துக்கலாமல்ல பெரியறீங்க லவ் ராஜா தி இந்தமா கேட்டு காலத்தை எனக்கு உத்தரவிடுறீங்களா சேர சொல்லி நான் உத்தரவெல்லாம் இட முடியாது இந்த விஷயத்துல இது தனி மனித உரிமை வாழ்றது வாழாது உத்தரவு சொல்ல முடியாது ஆனா சிபாரிசு பண்றேன் பட்டுன்னு அந்த வார்த்தை வந்த வார்த்தை என்ன தெரியுமா அந்த சிபாரிசு இப்போதைக்கு எனக்கு தேவையில்லை தெளிவாக யார்கிட்ட சும்மா ஏதோ லோக்கல் தலைவர்கிட்ட இல்ல சூலுல்லா செல்லா அல்ல செல்லம் எனக்கு தேவையில்லை அப்படி சொல்லிட்டு எந்திரிச்சிருச்சு இவ்வளோ இவ்வளோ பணத்தை கொண்டு வந்து அள்ளி கொடுத்தாலும் ஒரு இரவு கூட இனிமேல் நான் அவரோடு தங்க மாட்டேன் கணவன் வேண்டவே வேண்டாம் என்று பிடிவாதம் பிடிக்கிற பரீராவும் நமக்கு முன்னாலே கணவன் தான் வேண்டும் என்று பேசுகிற ஹவுலா ரதி எல்லா ஒன்றாகவும் நமக்கு முன்னால் நீங்க கவனிக்கணும் குரான் இல்லை சேர்ந்து வாழணும்னு பிடிவாதம் படித்த பெண்மணிக்கு திருக்குறானில் ஒரு பக்க அளவில் இடம் ஒதுக்கி அந்த வரலாற்றை பதிவு செய்கிற இறைவன் கணவரை பிரிந்த பரீராவை பற்றிய குறிப்பு குரானில இல்லை என்பதை நாம் யோசிக்க வேண்டும் சேர்ந்து வாழுவதில் கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் பிடிவாதம் வேண்டும் என்பதைத்தான் இந்த ரெண்டு நிகழ்வுகளும் நமக்கு சொல்லுகிறது மற்றபடி வாழவே முடியாது என்று வந்துவிட்டால் தலாக் முடிவு எடுக்க அனுமதி உண்டு அப்படி எடுத்து யாராவது தலாக்கிற்கு போய்விட்டால் உலக மக்களுக்கு மார்க்கம் சொல்லுகிற அளவும் அழகும் என்ன தெரியுமா அவரவர்கள் வாயை அவரவர்கள் பேசாமல் வைத்துக் கொள்ள இதனால ஆயிருக்குமோ அதனால ஆயிருக்குமோ அந்தாலும் சரியில்லாம இருந்திருப்பாரோ அந்த பொண்ணு சரியில்லா தலாக்கான ஒரு ஜோடியை குறித்து பொது விவாதத்திற்கு கொண்டு வர வேண்டிய அவசியம் எப்போதும் என்பதும் இந்த நிக்காக தலாக்கனுடைய முக்கியமான ஒரு ஒழுங்காகும் அல்லாஹு எங்கெல்லாம் இஸ்லாமிய இல்லறங்களில் வாழக்கூடிய எல்லா மக்களையும் இணக்கத்தோடு வாழுகிற இனிய இல்லரங்களாய் உள்ள குடும்பங்களாய் சாலிகான மக்களை பெற்ற நல்ல குடும்பங்களாய் அல்லாஹ் அல்லாஹும்